ஹாரூன் ரஷீத் எழுதி இயக்கி ட்ரீம் ஹவுஸ் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் செவன் ஜி. இப்படத்திற்கு சித்தார்த் விபின் இசையமைத்திருக்காரு. இதுல சோனியா அகர்வால், ஸ்மிருதி வெங்கட், சித்தார்த் விபின், சுப்பிரமணிய சிவா, கல்கி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. செவன் ஜி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஒன்று ஸ்னேகா குப்தான்னு ஒரு மும்பையிலேருந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு பிளாக் மெஜிஷியன் அந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. டிஎஸ்ஆர் அண்ணன் ரொம்ப தன்மையாக சொன்னார், ஹாரூன் சார் ஒரே நாள் தான் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் வந்தார். அன்றைக்கி அவ்வளோ பிஸி. கேட்டால் சங்கர் சார் ஷூட்டில் இருந்து இருக்கிறேன் தம்பி, இந்த வந்தார வந்தார். இங்கே வந்து ரொம்ப தன்மையாக சொன்னார். இந்த மாதிரி அண்ணன் மாடி ஏறி முட்டியெல்லாம் வலிச்சதுக்காக அண்ணனுக்காகவே நான் கிரவுண்ட் ஃப்ளோர் மாற்றிட்டேன் ஆஃபீஸு அண்ணா. அதனால் அண்ணன் இன்னைக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி நம்ம அடுத்த தமிழ் திரையுலகத்தில் தவிர்க்க முடியாத இப்போ இதில் இருப்பாருன்னா நம்ம கல்கி. கல்கி வந்து நீங்கள் இந்த ஸ்டாண்டோட மகாராஜாவில் ஒரு ஸ்டாண்ட் நின்னீங்க பார்த்தீங்களா, அங்கே நின்னது நீங்கள் எங்கே போக போறீங்க? ஏன்னா நம்ம நம்ம ஷூட் நடக்கும்போது சைமல்டேனியஸாக மகாராஜாவும் போயிட்டு இருந்தது. அங்கே ஃபுல்லாக நைட் இருப்பார் அந்த டீமில். மார்னிங் வந்து ஒரு கண்ணெல்லாம் சிவந்துருக்கும். என்ன தம்பி நைட்டு என்ன? இல்லை நான் ஷூட்டில் இருந்தேன், அதான் நானும் கேட்டேன் அப்படின்னுவேன். அங்கே என்ன எனக்கு பேசிக்கலாக பேசிக்காக குரங்கு பொம்மை வந்து எனக்கு இன்னும் ரொம்ப ஃபேவரேட்டு. என்னடா அதுக்கப்புறம் படம் பண்ணல பண்ணல நான் நிறைய கேட்பேன், எங்கே அவர் அந்த நிதின் சார் காணும் காணும். அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஏன்னா எனக்கும் நட்டி சார் வந்து ரொம்ப க்ளோஸு. அதில் நட்டி சார் பண்ணுறாரு, விஜய் சார் என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு டெய்லி இங்கே சொல்லுவார், ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கேன்னு. சரி சந்தோஷம், நம்ம சைடில் இருக்க ஒருத்தங்க இந்த வராங்கன்றப்போ நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம். கல்கி கிட்ட நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே யாருமே ஒருத்தர் ஒருத்தர் வந்து காப்பி பண்ணாங்க ரொம்ப நாள் ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அந்த முகத்திலே முந்நூறு நம்பியார் காட்டுவாங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் நீங்கள் ஒரு ஹியூமராக கொடுத்துட்டீங்கன்னா எவ்வளோ எக்ஸ்பிரஷன் இதில் காட்ட முடியல. சில சீக்வன்ஸ்லாம் சும்மா ஒரு ஐடியாவாக சொன்னேன், சார் இது பண்ணலாம் சார், ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகும்னு. எனக்கு என்னென்னா இந்த மூவி வந்து கொஞ்சம் அந்த காமெடின்ற இந்த விஷயமே இல்லாமல் ஒரு டீசென்ட் ஒரு ஹாரராக ஒரு ஒரு ஃபீல் குட் ஹாரராக பண்ணணும்னு தான் பிளான் பண்ணேன். அதனால நானே அந்த ஹியூமர் எவ்வளோ ஸ்கிப் பண்ண முடியுமோ எங்கேயுமே நம்ம அது இல்லாமல் ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் இங்கிலீஷ் மூவிஸ்லாம் பார்த்தோம் டீசெண்டாக இருந்தது இந்த வாட்ச் பண்ணுறது, அந்த ஸ்டைல் பண்ணணும்னு சொல்லி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் இதில் எல்லாமே பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கண்ணனுடைய team, crane, camera, light team, costume department எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஒரு விஷயம் நான் எப்பயுமே சொல்லுவேன், என்ன தான் ஒரு பிஎம்டபிள்யூ ஆடி கார் எதுவாக இருந்தாலும் இந்த கார் போகணுன்னா ஒரு ஐநூறுரூவா பெட்ரோல் போட்டு தான் ஆகணும். அந்த பெட்ரோல் இல்லைன்னா அந்த கார் அங்கே ஷெட்டில் தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் எனக்கு என்னுடைய வெல்விஷர் பிரதர் மாதிரி மகேந்தர் சார்.
அவரை வந்து அன்எக்ஸ்பெக்டாக மீட் பண்ணி ஹாரூன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிற விஷயம் வேறு, நான் பண்ணுற விஷயத்து மேலே ஒரு நம்பிக்கை ஒன்று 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 இல்லையா. அவர் இந்த நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா போஸ்டர்லேயும் சரி பேனர் சரி எங்கேயுமே ஒரு பேர் இருக்காது. அவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, ஒன்று நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் கூட அவர் சொல்லலை. டில் அந்த ரிலீஸ் கிட்ட தான் வந்து இந்த மாதிரி நான் ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கேன், ஏன்னா ஹாரூன் பண்ணால் கரெக்டாக பண்ணுவார்னு சொல்லிட்டு. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் பண்ணுற ஆள் கிடைப்பாங்கன்னு தெரியாது. ஃபஸ்ட்டு இங்கே ஒரு ப்ராஜெக்ட் ஜெயிக்கணும்னா நான் அதான் சொல்லுவேன், நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இருந்தால் தான். இப்போது ஏன்னா ஆக்சுவலாக இப்போ அவர் இடத்துல யாரா நானே இருந்தாலும் கண்டிப்பாக கோவப்பட்டிருப்பேன். ஏன்னா லாஸ்ட் நவம்பரில் செப்டம்பர் இந்த மூவி ரிலீஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு அவ்வளோ புஷ் பண்ணிச்சு. இன்னைக்கு பெரிய படங்களே வந்து விஎஃப்எக்ஸில் தள்ளி போகிறதுனால நீங்கள் படம் பார்க்கணும்னு சொல்லுவீங்க, சொன்ன அளவுக்கு மாதிரி விஎஃப்எக்ஸ் எதுவுமே இல்லையே இதுலன்னு சொல்லுவீங்க. இல்லாமல் பண்ணுறது தான் அந்த அவ்வளோ ஒர்க்கு எடுத்துடுச்சு. நம்ம ஆக்சுவலாக அவங்க செப்டம்பரில் நம்மக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன்னு சொன்னாங்க. March end April first week தான் அவங்க ஹேண்ட் ஓவரே பண்ணாங்க. அப்போ நாம் சொல்கிறத நம்பி ட்ரஸ்ட் பண்ணி அத்தனை நாள் இருந்ததுக்கு ரொம்ப thanks. என்னை வந்து இந்த இந்த ப்ராஜெக்டில் ஃபுல்லாக டென்ஷன் ஃப்ரீயாகவும் அப்பப்போ ரொம்ப டென்ஷன் பண்ணுற மாதிரியும் இருந்தது நம்ம கேஎஸ்கே செல்வா பிரதர். ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ள அண்ணன் தம்பிங்களெல்லாம் அந்த சண்டை வர்றது இது வர்றது எல்லாமே சகஜம். நைட்டு வந்து அப்படி பேசி, ஏன்னா ப்ரெஷர் எல்லாமே ஹேண்டில் பண்ணோம். ஆஸ் அ ப்ரொடக்ஷனாகவும் டைரக்ஷனும் எல்லாமே ஹேண்டில் பண்ணோம். அவர்கிட்ட சொன்னால் பண்ணுவார், ஒரு ரிலாக்ஸாக சொல்லுவார், பண்ணலாம் சொல்கிறேன் அப்படின்னு. நமக்கு என்ன நடக்குதுன்ற மாதிரி இருப்பார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னை விட மீடியா உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் சர்க்கிள் எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். செல் புரியல, கேட்கல சார், இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். செஞ்சிருவார் செஞ்சிருவார், அதுதான் சில செஞ்சிருவார், சிலர் வச்சு செய்வார். இல்லை கூலா வந்து மறந்துட்டேன் தூங்கிட்டேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்டைலில் சொல்லுவார். ஆமாம், என்னங்க இதெல்லாம் வேற நம்ம எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம ஜெகத் எனக்கு போன வார போன மூவியில் ஒரு இது பண்ணார். ஆக்சுவலாக நெக்ஸ்ட் ஆமாம்மா அவர் சொல்கிறாங்க. நம்ம நம்ம ஜெகன் பிரதர் வந்து அடுத்த வருஷம் நீங்கள் அவரை கொஞ்சம் நிறைய பார்ப்பீங்க. விசிட்டிங் கார்டு ஒரு மெனு கார்டு சைஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்டர் இந்த மாதிரி எல்லாம் நிறைய ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காரு எனக்கு தெரிஞ்சு. ப்ரொடியூஸ் பண்ணுறீங்களா இல்லையா? எங்கள் டீம் ஜெகன் சார் மேனே மேனேஜர் ஜெகன் சார் அவங்க டீம். ஆனந்த் நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். ஸ்டில்ஸு ஸ்டில் சைடில் வந்து ரெண்டு பேருமே சார் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய விஷயம் நம்ம கொஞ்சம் கைட் பண்ணுவாங்க. இந்த படத்தில் ரெண்டு பில்லர்னால் சொன்ன மாதிரி ஃப்ளாஷ்பேக் சோனி மேம்னா இதில் வந்து ஸ்மிருதி, ரெண்டு பேருடையும் இப்போ நீங்கள் இதுவரையும் பார்க்காத ஒரு ஸ்மிருதியை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் இதில் கரெக்டாக. அந்த மாதிரி வேறு இல்லை சுப்பிரமணிய சிவா சார், அவங்க பேர் சர்மிளா மேம் ஒன்று பண்ணாங்க. எல்லாருக்குமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபீல் குட் ஹாரருக்கு வந்து எப்பயுமே ஒரு நல்ல ஆடியன்ஸ் இருக்காங்க. அந்த நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது அதை கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ணுவீங்க நினைக்கிறேன். Thank you. இந்த ஆடியன்ஸ் வந்து இது ப்ரெஸ் மீட்டை சாரி thank you வந்து இதை இது பண்ணதுக்கு ரொம்ப thanks. யாருன்னா மறந்துருந்தால் மன்னிக்கவும். நன்றி.